Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் செவ்வாய்க்கிழமை சாயந்தரத்தில் எப்படி முருகப்பெருமான் வழிபாடு, அதோட அமாவாசையினால் நாம் செய்யக்கூடிய சில தாந்திரிக வழிபாட்டு முறைகள், கண் திருஷ்டி நீங்க, பண வரவு ஏற்படுத்த, அதோட வந்து நினைத்தது நடக்க. அமாவாசை அப்படின்னாலே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச ஒரு நாளுங்க. அந்த நாளில் நாம் செய்கிற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, அது வந்து இரண்டு மடங்கு இல்லைங்க, பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இப்போ சாயந்தரம் முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி சிவப்பு நிற பூக்கள் வச்சு போட்டு அழகாக உட்கார வச்சுருக்குறேங்க. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், அதோட வந்து பழங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்குரிய நாள். அந்த நாளில் வெற்றியை தரும் வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தொடர்ந்து ஆறு வாரங்கள் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ, வீடு சம்மந்தமான, நிலம் சம்மந்தமான, பணம் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிவர்த்தியாகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இந்த பரிகாரம் செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. அது உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தட்டு வந்து இந்த பிளேட்டு தாங்க எடுத்துருக்கிறேன். நான் வந்து அந்த பெரிய தாம்பால் தட்டில் வந்து மதியமே செவ்வாய் ஓரையில் மகாலட்சுமி வசியம் பண்ணுற குங்குமம் செஞ்சு வச்சுருக்கேங்க. ஏற்கனவே ஷார்ட்ஸ்லேயே நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதனால் இந்த பிளேட் எடுத்து ஆறு வெத்தலை சுத்தமாக கழுவிட்டு அந்த காம்பை எடுத்துனங்க. ஏன்னா காம்பு பகுதியில் மூதேவியும் நுனி பகுதியில் ஸ்ரீதேவியும் இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு அகல் தீபம், அகல் தீபத்தையும் நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்குறேங்க. நல்லெண்ணெய் தான் விட்டுருக்குறேன். சிவப்பு கலர் திரி, சிவப்பு கலர் திரி செவ்வாய்க்கிழமையில போட்டு ஏற்றும் போது அது வந்து நல்ல பலனை தருங்க. அதுலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேங்க. ஜவ்வாது வந்து காலி ஆகிடுச்சுங்க, வாங்கிட்டு வரணும். அதனால் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே தாங்க தீபம் ஏற்றுறேன். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்னே சொல்லலாங்க. அது மேஜிக் மாதிரின்னு கூட சொல்லலாங்க. தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்களேன் நீங்கள். அந்த ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமாக மட்டுமே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை ஒரு ஆறு தரம் சொல்லிட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு போங்க. நான் போகிற காரியம் எனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்குங்க. அந்த நாளில் நாம் செய்கிற எந்த வழிபாடும் நமக்கு பல மடங்கு வெற்றியை மட்டுமே தருங்க. அந்த வகையில் பண வசிய குங்குமங்க, மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணுற குங்குமம் நான் வந்து மதியம் செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாடு செஞ்சேங்க.
அதாவது ஒரு தாம்பால் தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து தாழம்பு குங்குமம் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு மேலே மாதுளை குச்சி இல்லைன்னா நெல்லி மர குச்சி ரெண்டுமே இல்லைன்ற பட்சத்தில் நம்மளுடைய மோதிர விரலால் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டே ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தை வந்து மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரங்க. நீங்கள் எத்தனை தரம் அந்த ஸ்ரீம் என்ற மந்திரத்தை சொல்கிறீங்களோ அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க. இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த குங்குமத்தை மதியம் செவ்வாய் உரையில் ஒன்று டு ரெண்டு நான் செஞ்சு வச்சுருந்தேங்க. அதாவது மதியம் செஞ்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் இப்போ பூஜை அறையில் இந்த குங்குமம் இருக்கு இல்லைங்களா, பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து அப்படியே பத்திரம் பண்ணி எடுத்து வச்சுக்கினேங்க. தினமுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த குங்குமத்தை இட்டுக்கலாங்க. அதாவது குளித்து முடிச்சுட்டு இந்த குங்குமத்தை எடுத்து இட்டுக்கும்போது ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை இட்டுக்கும்போது மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க. நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வசியமாகுங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் தீப தூப ஆராதனை காமிச்சுக்கிறேங்க. முருகப்பெருமானுக்கு அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டுங்க. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். தீப தூப ஆராதனை காமிச்சிக்கிட்டேங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சு வச்சுருக்குறேங்க. நான் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமையில் அட்சய பானை ஒன்று செஞ்சு வச்சுருக்குறேங்க. அதுக்கும் தினமுமே நம்ம ஊதுவத்தி காட்டினங்க. அதாவது நம்ம வீட்டில் எப்போவுமே பணம் நிறைஞ்சு இருக்கணும். அதாவது நம்ம ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது நூறுரூபாவும் செலவாகாமல் ஐம்பது ரூபா செலவாகிட்டு ஐம்பது ரூபா வந்து நம்ம மிச்சம் பண்ணி நம்ம வீட்டில் வந்து பண வரவு எப்போவுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அட்சய பானை செஞ்சு வச்சுருக்குறேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா எலுமிச்சம்பழ பரிகாரங்க. எலுமிச்சம்பழம் அப்படின்றது தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க, வசியக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் அப்படின்றது உயிருள்ள ஒரு கனி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு பக்கம் எழுதிட்டு இன்னொரு பக்கத்தில் நமக்கு என்ன தேவையோ, இப்போ எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் தேவை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறேங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, வீடு வேணுமா, குடும்ப ஒற்றுமை வேணுமா, சந்தோஷம் வேணுமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வரியில் எழுதுனாங்க. பக்கம் பக்கமாலாம் எழுதக்கூடாது. ஒரு வரியில் எழுதிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பான முறையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீருங்க. மூணு நாள், ஐந்து நாள், ஏழு நாள் இந்த நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் பத்து லட்ச ரூபாய் தேவைன்னு அப்படின்னு எழுதியிருக்கேன். பத்து லட்ச ரூபாய் ஏழு நாட்களுக்குள்ளே நமக்கு கிடைச்சிடுமானா அப்படி கிடைக்காதுங்க. ஆனால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு லோன் மூலமாக கிடைக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது ஒரு இடத்துல காசு கேட்டிருக்கலாம், அந்த காசு வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக நான் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் வா மாதம் மாதம் வர அமாவாசையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யலாங்க.
ரொம்ப ரொம்ப சக்தி. அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா அது முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த நாளில் நம்ம வீட்டு முன்னோர்களை வணங்கும் போது நம்முடைய குடும்பம் வந்து தலை தூக்குங்க அப்படின்றது காலம் காலமாக நாம் பின்பற்றி வரும் ஒரு வழக்கம். அந்த வகையில் இன்னைக்கு அமாவாசை அதி சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிற ஒரு அமாவாசைங்க. காரணம் அப்படின்னா அது வரக்கூடிய மாதம் சித்திரை மாதம் அப்படின்னாலே அதுவும் நமக்கு ஒரு முக்கியமான மாதங்களை ஒன்றுங்க. ஏன்னா சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் தான் தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு ராசியிலும் வந்து தொடங்குவார். அதனால தாங்க பல புகழ்பெற்ற ஆலயங்களை திருவிழாக்கள், பூஜைகள் போன்றவை இந்த சித்திரை மாதத்தில் நடைபெறுங்க. அப்படியான இந்த மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தின் செல்வ நலனை பெருக்கிக் கொள்ளவும், முன்னோர்களின் ஆசியும் குலதெய்வத்தின் அருளை பெறவும் சில எளிமையான வழிமுறைகளை நாம பின்பற்றலாங்க. இந்த பணவசிய குங்குமமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்கிற பரிகாரமாக இருக்கட்டும், எல்லாமே சொல்கிறேங்க. நூறு இல்லைங்க, ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடிய ஒரு விஷயங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் கல்லுப்பு பரிகாரம். இதை நான் தொடர்ந்து செஞ்சிட்டே வரேங்க. நல் அதாவது சுவிட்ச் போட்ட உடனே எப்படி லைட் எரியுதோ அந்த மாதிரி சில பரிகாரங்கள் செஞ்ச உடனே பலன் தரக்கூடிய பரிகாரங்களில் இது வந்து முதன்மையான பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பரிகாரம் என்னென்னா சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். அதாவது பண வரவை தரும் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். அது வெள்ளிக்கிழமையில செய்யுது. அதையும் இதையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இது வந்து அதீத சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னா கல்லுப்பு, மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதை வந்து நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி நீங்கவும், வீட்டில் இருக்கிற நேர்மறை ஆற்றல்களெல்லாம் அதிகமாகி எதிர்மறை ஆற்றல்கள் விலகவும் இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்யலாங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம், வெள்ளிக்கிழமையில செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். அமாவாசையோடு வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒரு பவுல் எடுத்துக்கணும். கண்ணாடி பவுல் எடுத்துக்கிட்டால் ரொம்ப விசேஷங்க. கண்ணாடி பவுலை ஃபுல்லாக உப்பை நிரப்பணும். நம்ம கையினால் தாங்க எடுத்து போன உப்பு. அதில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை போட்டுட்டு அதுக்கு மேலே கிராம்பும் மிளகும் போடணுங்க. அந்த கிராம்பு வந்து அந்த இதழ்கள் உடையாமல் இருக்கணும். நீங்கள் நான் வந்து இருபத்தி ஒரு மிளகும் இருபத்தி ஒரு கிராம்பும் போடுறேங்க. உங்களால் எத்தனை முடியும், எட்டு போடலாம், பதினாறு போடலாம். இந்த மாதிரி உங்களால் எத்தனை முடியுமோ அத்தனை கூட போட்டுக்கலாங்க. நான் ரெண்டுமே இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று போட்டுக்கிறேங்க. இது வந்து ஒன்று ஹாலில் வைக்கிறதுக்கு, இன்னொன்று பெட்ரூமில் வைக்கிறதுக்கு. அந்த பிளாஸ்டிக் பவுலில் போட்டு வச்சுருக்கிறது வந்து பாத்ரூமில் வைக்கிறதுங்க. அதில் வந்து மஞ்சளோ நம்ம கிராம்போ எதுவும் போடக்கூடாதுங்க. வெறும் உப்பு வச்சா மட்டும் போதும். ரொம்ப கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றிடலாங்க. அப்படி இல்லை பரவாயில்ல ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்றவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் இந்த கல்லுப்பத்து நீங்கள் கரைச்சி சிங்கில் ஊற்றிட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த குங்குமம் ரொம்ப சாதாரணமாக இருந்த இந்த தாழம்பு குங்குமம் இப்போ வந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருளாக மாறிச்சுங்க. ஒரு வசியத்தன்மை உடைய பொருளாக மாறிச்சு. இதை நம்ம நெத்தியில் இட்டுக்கும் போதும் சரி, இது நம்ம வீட்டில் இருக்கும் போதும் சரி, பண வரவு வந்து தாராளமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணி நாம் வந்து இப்போது அந்த குங்குமச்சிமிழில் நான் போட்டு வச்சுக்கிறேங்க. இது வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம், நாமளும் வச்சுக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வச்சுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன, நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த குங்குமத்தை வச்சுக்கும் போது நாம் சொல்ல வேண்டியது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம், ஸ்ரீம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திர இந்த குங்குமத்தை எடுத்து நம்ம நெத்தியில் இட்டுக்கணுங்க. நம்ம போகிற காரியம் கண்டிப்பாக ஜெயம் உண்டாகுங்க. இந்த எலுமிச்சம்பழம் பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறோம். கொஞ்ச நேரம் நான் வந்து முருகர் பாதத்தில் வச்சுட்டு மனசார முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டேங்க. நான் கேட்ட பணம் எனக்கு கிடைக்கணும், ஏன்னா நான் வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன், இப்போ எனக்கு பண தேவை இருக்குது, அதனால் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதை எடுத்து ஒரு ஒயிட் கலர் துணி இல்லை டிஷ்யூ பேப்பரில் கூட வச்சு சுற்றி நம்மளுடைய குலதெய்வம், உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோக்கு முன்னாடி வைக்கலாம். என்கிட்ட ஃபோட்டோ எதுவும் இல்லைங்க, குலதெய்வ ஃபோட்டோ. நான் ஒரு சொம்பு வச்சு சொம்புக்குள்ளே சுத்தமான தண்ணி விட்டு அதில் ஒரு ஐந்து ரூபா நாணயம் போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு பூ வச்சுட்டு அதை தான் குல குலதெய்வமாக நினச்சி நான் வழிபட்டு விட்டு வரேங்க. அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி அவருடைய பாதத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டுங்க. மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் இந்த நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நான் கேட்ட பணம் எனக்கு வரதுக்கான வாய்ப்புகளை எனக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்ற நம்பிக்கையில் வச்சுருக்கிறேங்க. ஏழு நாட்களுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா செடி கொடிகளுக்கு கீழே போட்டுடலாங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அதோட அமாவாசை வழிபாடு, சில தாந்திரிக வழிபாட்டு முறைகள், பண வரவை தருவதற்கும் கண் திருஷ்டி நீங்குவதற்கும் நான் செய்த வழிபாடு முறைகளை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.